ஆடிப்பூரம் வர திங்கட்கிழமை ஜூலை 28ஆம் தேதி வருகிறது. பூரம் நட்சத்திரம் ஜூலை 27ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு துவங்கி ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணி வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாம திங்கட்கிழமை சதுர்த்தி திதியும் வரனால விநாயகர், ஆண்டாள், அம்பாளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. 12 ஆழ்வார்கள்ல ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தது ஆடிப்பூரத்தன்னைக்கு தான். அதனால தான் ஆடிப்பூர விழாவை ஆண்டாள் ஜெயந்தியாகவும் 10 நாள் உற்சவமாக ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கோலாகலமாக கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாம ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மன் கோவில்களை அம்பாளுக்கு வளைகாப்பு விழா நடத்துவாங்க. ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனை முழுவதுமாக கண்ணாடி வளையலால அலங்காரம் பண்ணி வழிபடுவாங்க. வழிபாடு முடிஞ்சதும் அந்த கண்ணாடி வளையலை எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குற கண்ணாடி வளையலை வாங்கி நாம் அணிஞ்சோம்னா அம்பாள் தாய்மை கோலம் கொண்ட நாள் என்பதால் குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிட்டும். திருமண தடை இருப்பவர்களுக்கு நீங்கி திருமணம் விரைவில் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும்.